கனடாவின் பிரிட்டிஷ் கொலம்பியா மாகாணத்தின் அபட்ஸ்போர்ட் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் ஏற்பட்ட மோதல் சம்பவத்தில் இரண்டு பேர் உயிரிழந்துள்ளனர். அபட்ஸ்போர்ட் காவல்துறை வெளியிட்டுள்ள அறிக்கையில், மக்கி வீதியின் முப்பத்தாறாயிரம் வட்டத்தில் உள்ள வீட்டில் வன்முறை இடம்பெற்றதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டுள்ளது. அங்கு சென்ற போலீசார் வீட்டுக்குள் நுழைந்த போது இரண்டு பெரியவர்கள் உயிரிழந்த நிலையில் காணப்பட்டனர். இந்த சம்பவம் தனித்துவமானது என்றும் ஒரே வீட்டு வளாகத்துக்குள் மட்டுப்பட்ட ஒரு தனிப்பட்ட சம்பவம் என தற்போது சந்தேகிக்கப்படுவதாகவும் அதிகாரிகள் கூறியுள்ளனர். இது பொதுமக்களின் பாதுகாப்பிற்கு எந்தவிதமான ஆபத்தையும் ஏற்படுத்தவில்லை என போலீசார் உறுதி செய்துள்ளனர். இந்த சம்பவம் தொடர்பில் விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டு வருவதாக போலீசார் தெரிவித்துள்ளனர்.